வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல நிற்கிறேன். கொழும்பு பிட்டக்கோட்டுவை மரக்கறி மார்க்கெட்டில் நிற்கிறேன். இங்கே வந்து மரக்கறிகள் என்ன விலை, தேங்காய் என்ன விலை, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கள் எல்லாம் விற்கிறாங்க. முக்கியமாக மரக்கறி என்ன விலை, கொழும்புல மாநகரத்தில் மரக்கறி என்ன விலை என்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள். உங்கள் ஊர் வெள்ளை இந்த விலையில தெரிஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் ஊர் வெள்ளை என்ன விலைன்றதையும் வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். சூப்பர் அன்னாசி பழம் இருக்குது பார்த்தீங்களா? அன்னாசி அண்ட் அன்னாசி தான். அன்னாசி அன்னாசி எங்கே நின்று நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு, இலங்கை தலைநகர் கொழும்பு புறக்கோட்டை மார்க்கெட்டில் நிற்கிறோம். சரியா? இப்போ நாங்கள் இங்கே என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து மரக்கறிகள் என்ன விலை, அதோட வந்து பழங்கள் என்ன விலை, முக்கியமாக மரக்கறி. இது வந்து ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் ஒன்று. சரிதானே? நான் உங்களுக்கு இப்படி காட்டுறேன் பாருங்க. இது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட். இங்கே வந்து மரக்கறி விலை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். சரிதானே? இங்கே என்ன விலை எப்படி விற்கிறதுன்றதில் நாங்கள் பார்ப்போம். முக்கியமாக வந்து இதில் வந்து முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி போட்டுருக்குறாங்க. 100 கிராம் 150 ரூபா. 100 கிராம் 150 ரூபா, 1500 ரூபா. சாரி, ஆனால் உண்மையில் நல்ல இஞ்சி. எப்படி இஞ்சி இருக்கு? 100 கிராம் 150 ரூபா போட்டிருக்காங்க, 1500 ரூபா. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், அரை கிலோ வெங்காயம் 150 ரூபா. அரை கிலோ வெங்காயம் வந்து 150 ரூபா. நல்ல வெங்காயமா சூப்பராக இருக்குது. இது பாருங்க, நல்ல வெங்காயம் வந்து 150 ரூபா. ஒரு கிலோ 300 ரூபா. சரிதானே? ஏன்னு சொன்னால் முக்கியமாக வந்து என்ன ஒன்று சொல்கிறேன், இங்கே வந்து விலை வந்து குறைய சொல்ல மாட்டாங்க. வெங்கண்ட ஊர்களில் வந்து விலை போட்டிருக்க மாட்டாங்க. சரிதானே? இங்கே பாருங்க, அரை கிலோ தேசி பழம் வந்து 130 ரூபா, ஒரு கிலோ 260 ரூபா. இப்போ வந்து எங்கண்ட ஊரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை போட்டிருக்க மாட்டாங்க. மரக்கறியில், மரக்கறி சந்தையில் விலை போடுற இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மரக்கறியிலையுமே வந்து விலை போட்டிருக்கும். அதனால் வந்து கூடி குறைய சொல்ல மாட்டாங்க. சரிதானே? இவங்க எங்கண்ட முருங்கை விலை கூட கிடக்கு பாருங்க. சரியா? இங்கே பிளாட்டு மாம்பழங்கள் எல்லாமே இருக்குது. நாங்கள் போய் மரக்கறி விலை பார்ப்போம். இங்கே இருக்குது தக்காளி பழம் வந்து அரை கிலோ வந்து 180 ரூபா. அரை கிலோ தக்காளி பழம் 180 ரூபா. என்ன மாதிரி இதை பாருங்கள், 100 கிராம் 1500 ரூபா. பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கொஞ்சம் விலை கூட என்னண்ணா? 1500 ரூபா. ஆனால் நல்ல பச்சை மிளகாய் சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, நல்ல பச்சை மிளகாய் வந்து 1500 ரூபா ஒரு கிலோ. சரிதானே? இந்த பார்த்தீங்கன்னா இந்த பிப்பிங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ 400 ரூபா. பிப்பிங்காய் 400 ரூபா ஒரு கிலோ. இந்த சின்ன வெங்காயம், தேசி பழம் இருக்குது 400 ரூபா கிலோ. ஓகே தானே? இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சரக்கு தூள் பேக்கெட்டுகள் இதுகள் எல்லாமே வந்து பேக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. சரிதானே? இங்கே இப்படி வச்சுருப்பாங்க. இதில் பாருங்க, இது அந்த கறி என்ன சொல்கிற, அந்த சலாட்டுக்கு போடுற இலையல் ஒரு கிலோ 400 ரூபா. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரிக்கு விலை வந்து போட்டே வச்சுருப்பாங்க. அதனால் நாங்கள் வந்து விலை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. வாங்க அப்படியே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஒரு கிலோ பெரிய வெங்காயம் 140 ரூபா. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 240 ரூபா. ஒரு கிலோ பம்பா வெங்காயம் பாருங்க 180 ரூபா. எல்லாமே வந்து விலை போட்டுருக்கிறபடியால் நாங்கள் எதுவுமே விலை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளி இருக்குது பாருங்க, 250 கிராம் 160 ரூபா உள்ளி.
இங்கே கிழங்க பாருங்கள், அப்போ எப்படி ஸ்டைல் அடுக்கி வச்சுருக்காங்களே பாருங்கள். உண்மையில ஸ்டைலாக இருக்குது. ஒரு கிலோ 240 ரூபா தான் கிழங்க. இங்கே வாங்க, புடலங்காய் இருக்குது, அரை கிலோ 140 ரூபா. லீக்ஸ் இருக்குது, அரை கிலோ 140 ரூபா. அது மாதிரி இங்கே கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 320 ரூபா ஒரு கிலோ. கத்தரிக்காய் ஒரு கிலோ 320 ரூபா. கத்தரிக்காய் 320 ரூபா. கெரட் இருக்குது பாருங்கள், சூப்பர் கெரட்டு. கெரட்டெலாம் வந்து விலை போடலை. எப்படி இங்கே பாருங்கள், மார்க்கெட்டுன்னா சைஸை பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு பாருங்கள். இங்கே இருந்து அங்கே வரைக்குமே மார்க்கெட் இருக்குது. நாங்கள் அங்கே வரைக்கும் போய் பார்க்கலாம், சரிதானே? இந்த பாருங்கள், இந்த இதில் எல்லாம் போட்டுருக்கு பாருங்கள். இது இந்த போஞ்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை கிலோ 120 ரூபா. கத்தரிக்காய் கால் கிலோ வந்து 80 ரூபா. கறிமிளகா 250 கிராம் 200 ரூபா. பாருங்கள், இதில் வந்து விலையெல்லாம் போட்டுக்கூடிய நாங்கள் ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே அரை கிலோ கத்தரிக்காய் வந்து 100 ரூபா. அரை கிலோ கத்தரிக்காய் 100 ரூபா. பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 ரூபா. பச்சை மிளகா தான் கொஞ்சம் விலையாக இருக்குது. இந்தியாவில் வந்து ஒரு 100 ரூபா கூடவா இருக்குது. 1600 ரூபா விற்கிறாங்க. அங்கே 1500க்கும் இருக்குது. வெங்காயம் பாருங்கள், கிலோ 300 ரூபா. வெங்காயம் 300 ரூபாங்களா யாழ்ப்பாணத்து வெங்காயம். இந்தியாவில் பாருங்கள் மரக்கறியை பார்த்தீங்களா? பால் போஞ்சி இருக்குது, பால் போஞ்சி இருக்குது. வட்டை கத்திரிக்காய் இருக்குது பாருங்க. ரெண்டு ஹீல்ஸில் பார்த்தா வட்டை கத்திரிக்காய் இருக்குது. இதுண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 250 கிராம் 80 ரூபா. இது பாருங்க, நல்ல அந்த கீரை வகை பாருங்க, கீரை இலையே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 250 கிராம் வந்து 80 ரூபா. இந்த வத்தக்கிழங்கு இருக்குது பாருங்க, வத்தக்கிழங்கு வந்து 140 ரூபா. பீட்ரூட் வந்து 250 ரூபா 100 கிராம். 100 கிராம் பீட்ரூட் 250 ரூபா. ஓகே தானே? இப்படித்தான் இங்கே விட மார்க்கெட்டுகள் இருக்குது. ஆனால் இங்கே மலிவாக இருக்குது உண்மையாக. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து உள்ள வெளியே உள்ள மாதிரியே நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இங்கே பாருங்க, இதில் ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்கு பாருங்க. இதில் ஒரு சந்தை இருக்குது. இதுலேயே நாங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம் பாருங்க. இங்கே கோவா இருக்குது பாருங்க, கோவா பாருங்க, 250 கிராம் 80 ரூபா. கத்திரிக்காய் வந்து 250 கிராம் 80 ரூபா. பீட்ரூட் பாருங்க, 100 கிராம் 250 கிராம் 100 ரூபா, 400 ரூபா கிலோ பீட்ரூட். நல்லா இருக்குது. இங்கே வந்து நல்லா அழகாக வச்சுருப்பாங்க பார்க்க. சந்தையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. கத்திரிக்காய் இருக்குது. அப்போ கொழும்பு நிலவரங்கள் இப்படி தான் இருக்குது, சரிதானே? இங்கே பாருங்க, அப்படியே இஞ்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நெத்தலி கருவாடு வந்து கொழும்புல கால் கிலோ வந்து 250 ரூபா விற்கிறாங்க. நெத்தலி கருவாடு கால் கிலோ 250 ரூபா. இஞ்சால இருக்கிற கொஞ்சம் சின்ன இருக்குது, இது வந்து கால் கிலோ 200 ரூபா நெத்தலி. அது மாதிரி இங்கே நேற்றைய காட்டினாங்க இறால் கருவாடு. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க எப்படி வெட்டி வச்சிருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அப்படி இங்கே பாருங்க, இந்த இது அந்த இது நல்ல மருத்துவ குணம் கொண்ட காய். இது வந்து அரை கிலோ 120 ரூபா, 240 ரூபா. இந்த சின்ன இது சாப்பிட்ருக்குறீங்களா? இது வந்து கால் கிலோ 250 ரூபா.
ஓகே தானே? இப்போ இப்படி தான் இங்கே விலை இருக்குது. இந்த இங்கே நாங்கள் ஒன்றும் பேச மாட்டாங்க உண்மையில். என்னென்னு சொன்னால் எடுக்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இங்கே விலை போட்டிருக்கு. அரை கிலோ 120 போஞ்சி, அரை கிலோ போஞ்சி 120. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த வெந்தயம், கடுகு, இந்த இங்கே பாருங்க இந்த சின்ன சீரகம், இதுகள் எல்லாமே இங்கே வந்து பேக் பண்ணி பண்ணியே வச்சுருப்பாங்க. நாங்கள் தேவையானதை வேண்டிக் கொள்ளலாம். எப்படி இருக்கா? அழகாக இருக்கா? இங்கே பாருங்க, இது அந்த மிளகாயத்துன்னு சொல்லுவாங்க இதுக்கு. இது வந்து மிளகாய்த்தூள், சரக்குத்தூள், பருப்பு அப்படி எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே உப்பு இருக்குது பாருங்க. உப்பு எவ்வளோ வேண்டும் பார்ப்போம். 220 ரூபா ஒரு உப்பு பேக்கெட். ஒரு உப்பு பேக்கெட் 220 ரூபா ஒரு கிலோ உப்பு. இப்போ இலங்கையில் உப்பு பயங்கர விலை, 220 ரூபா விற்கிது. இங்கே பாருங்க இப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து அரை கிலோ 120, 240 ரூபா போஞ்சி. போஞ்சியெல்லாம் உண்மையில நல்ல மலிவாக தான் இருக்குன்னு சொல்லணும். இங்கே பாருங்க, அந்த அந்த மசாலா கடை மாதிரியே இங்கே அலையும் இருக்குது. இந்த இது தெரியுமா உங்களுக்கு சவ்வரிசி? அதை விட சின்ன சின்ன பேக்கிங்கில் இருக்குது. வெள்ளை உளுந்து பாருங்க, வெள்ளை உளுந்து, கடலை அப்படின்னு எல்லாமே வந்துருக்கு. கரட்டு வந்து 400 ரூபா கிலோ. கரட்டு 400. ஓகே தானே? இங்கே வந்து இங்கே பாருங்க, 100 கிராம் 120 ரூபா, 1200 ரூபா. பச்சை மிளகாய் இங்கே விலை மலிவு, 1200 ரூபா. அண்ணா கூப்பிட்றா பார்த்தீங்களா? தக்காளி பழம் 200 ரூபா. தக்காளி பழம் கொஞ்சம் நடுவுக்குள்ள வேற வேற விலை குறைஞ்சி வருது பாருங்க. நடுவுக்குள்ளே குறையுது விலை, முன்னுக்கு தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அது மாதிரி பார்த்து கொண்டே வாங்க, அப்படியே காட்டுறேன் சரியா? இந்த பூசணிக்காய் அரை கிலோ 80 ரூபா. இது வந்து வெங்காயத்தாள் பார்த்தீங்களா? இங்கே வெங்காயம் வாழைப்பழங்கள் ஒரு கிலோ 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஒரு கிலோ 100 ரூபா. ஒரு கிலோ கத்திரிக்காய் 100 ரூபா. அப்படி நல்ல மலிவாக இருக்கே. ஒரு கிலோ கத்தரி 100 ரூபா. சாரி, ஓகேயா? இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இது வந்து ஒரு பெரிய மார்க்கெட். இங்கே பாருங்க, ஒரு கிலோ 200 ரூபா. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 200 ரூபாவா? நடுவுக்குள்ள வேற வேற விலை குறையுது, கொஞ்சம் முன்னுக்காக தான் விலை கூடவா இருக்கு பாருங்க. அப்போ இந்த சந்தைக்கு வார நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு மறுதரம் வாங்குங்க, சரிதானே? அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மலிவாக பண்ணலாம். இந்த அங்கே 1500 1600 ரூபாய்க்கு பச்சை மிளகாய் இங்கே வந்து 1300 ரூபா தான் சரியா? 100 கிராம். இங்கே பாருங்க, இந்த கிழங்கு பாருங்க எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு கிலோ 100 ரூபா. Wow, super. 100 ரூபா. பாப்போம், போய்க்க பண்ணிட்டு போவோம். பாருங்க, இதுகளை வந்து அந்த அப்பளங்கள் பாருங்க கொஞ்சம். இதெல்லாம் வந்து அப்பளம், கலர் அப்பளம். எப்படி இருக்கு அப்பளம்? இது ஒரு மசாலா கடை தான் பாருங்க. எப்படி இங்கே பாருங்க, அரை கிலோ போஞ்சி 100 ரூபா. நல்ல போஞ்சி அரை கிலோ 100 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த எங்கள்ட ஊரில் இருக்கிற நெல்லிக்காய் மாதிரி இது வந்து இந்த விரலிக்காய்ன்னு சொல்கிறது. இது வந்து கசக்கும் தான், ஆனால் நல்லா இருக்கும் சாப்பிட. சாப்பிட நல்லா இருக்கும் உண்மையில். அப்போ இங்கே பாருங்க, 360 ரூபா பாருங்க. கண்ட நல்ல வெங்காயம் இருக்குது, 360. தேசி பழத்தை பாருங்கள் எப்படி இருக்கணும் பாருங்க. தேசி பழம் எப்படி? தேசி பழம் அரை கிலோ 120 ரூபா, 240 ரூபா தேசி பழம் சூப்பராக இருக்குது. இங்கே தக்காளி பழம் பாருங்க, அரை கிலோ 100 ரூபா, 200 ரூபா கிலோ, 200 ரூபா கிலோ. உண்மையில லாபமாக இருக்குது. இந்த பாருங்க, பச்சை மிளகா வந்து 1300 ரூபா, 100 கிராம் 130 ரூபா. இங்கால பாருங்க மாம்பழ கடை, இங்கால கருவாடு கடை. இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஒரு விதமான கருவாடுகள் இருக்குது. சரிதானே? நான் கொஞ்சம் இப்படி சுற்றி பார்ப்போமா? இங்கே பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த பக்கமா அப்படி இருந்து அதுலேருந்து இங்கால பக்கத்துக்கு சுற்றிட்டு வரேன். இங்கால வாழைப்பழ கடை பாருங்க, நல்ல வாழைப்பழ கடை இருக்குது. இங்கே பாருங்க, இங்கால கீரை வகை இருக்குது பாருங்க. கீரை வகையிலன்னா நிறைய இருக்குது. முடக்கத்தான் இருக்குது பாருங்க, முடக்கத்தான். இதில் நல்லா ரசம் வச்சு குடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஓகேயா? இது வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மார்க்கெட். சரிதான்? இங்கே பாருங்க, அங்கே வரைக்கும் இருக்குன்னு பாருங்க, எங்கே வரைக்கும் இருக்குது. இது வந்து இலங்கை தலைநகரம் கொழும்புல இருக்கிற பெட்டா மார்க்கெட். சரிதானே? வந்தால் ஒரு தரம் மரக்கறி வாங்காட்டியும் பரவாயில்ல, பார்த்துட்டு போங்க. சரியா? இங்கே பாருங்க, இப்படி இருக்குது. இப்போ வேறு என்ன காட்டணும்? மரக்கறியிலெல்லாம் காட்டியிருப்பேன் நான். இங்கே பாருங்க, இந்த இலக்குவா வந்து அரை கிலோ 80 ரூபா. வெங்காயத்தாள் வந்து அரை கிலோ 100 ரூபா. வெங்காயத்தாள் அரை கிலோ 100 ரூபா. உங்கள் ஊரில் என்ன விலைன்றதை சொல்லுங்க. இங்கே பாருங்க, மசாலா பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மசாலா மட்டுமே வந்து இப்படி இப்படி வச்சிருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ஏலங்கராம்பு கருவா, அந்த சாதிக்காய் ஒரு கிலோ 130 ரூபா. ஒரு கிலோ பெரிய வெங்காயம் 130 ரூபா. நல்ல உருளைக்கிழங்கு 200 ரூபா. நல்ல உருளைக்கிழங்கு 200 ரூபா. பார்த்தீங்களா?
ඕනවට 100 ඕනවට 100.
இங்கே பாருங்க, இந்த மூன்று துணாக்சியை இங்கே பாருங்க, மூன்று அன்னாசி பழம் 100 ரூபா. சின்னன் வெட்டி சாப்பிடலாம். மாம்பழம் மாங்காய் இருக்குது. ஓகே தானே உறவுல? இப்போ எல்லாம் காட்டிட்டேன். இங்கே வரேன், திருப்பியும் காட்டுறேன்னா காட்டுறேன். அரை கிலோ 160 ரூபா. கேரட் இல்லை சாரி பீட்ரூட் 250 கிராம் கரைமிளகா வந்து 200 ரூபா. இவ்வளோ பெரிய கத்தரிக்கான்னு பாருங்க அப்பா, அதுக்கு விலையை காணையில். இங்கே பாருங்க, அரை கிலோ 120 ரூபா. வெண்டைக்காய் பாருங்க சார், இங்கே பாருங்க, வெண்டைக்காய் பாருங்க, அரை கிலோ 150 ரூபா, 300 ரூபா ஒரு கிலோ வெண்டைக்காய்.
அப்படி பாவக்காய் இப்படி இங்கே வந்து நிறைய இருக்குது. இது வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தை. சரிதானே? கொழும்புல இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான சந்தை. ஒரு தேங்காய் வந்து 230 ரூபா விற்கிது. ஒரு தேங்காய் 230, 240. தேங்காய் விலை தான் வந்து பயங்கரமாக இருக்குது. 230 முதல் 240 விற்கிது. 230 முதல் 240 விற்கிது தேங்காய். பயங்கர விலையா அப்பா. பார்த்தீங்களா? பாருங்க, இதான் வந்து கொழும்பு பெட்டா மார்க்கெட். மார்க்கெட்டில் எல்லா விலையும் பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் பாருங்க, அந்த கறிவேப்பிலைகள், கீரைகள், அதுகள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் மாம்பழம், அங்கே கருத்த குழம்பு மாம்பழம் பார்த்தீங்களா? உண்மையில நல்ல ஃப்ரெஷ்ஷான போஞ்சி, சூப்பர் போஞ்சி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. இப்போ உங்களுக்கு யாருக்காச்சும் தேவையாக இருந்தால் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த விலையல் உங்கள் ஊர்களில் என்ன விலை விற்கிதுன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பச்சை மிளகாய் வந்து என்ன விலை விற்கிது, வெங்காயம் வந்து என்ன விலை விற்கிது? இங்கே ஒரு கிலோ 120 ரூபா, 120 ரூபா. சீப் ப்ரைஸ். இங்கே பாருங்க, 120 ரூபா. உண்மையில மலிவாக இருக்குது. இங்கெல்லாம் 130 ரூபா. அவ்வளோ இங்கே பாருங்க, 180 ரூபா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 180 ரூபா. உங்கள் ஊரில் உருளைக்கிழங்குல வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க பாப்போம், எல்லாரும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். இங்கே பாருங்க, 180 ரூபா தானே ஒரு கிலோ உருளைக்கிழங்கு, 180 ரூபா. பயங்கர மலிவாக இருக்குது. இப்போ தான் வந்து சரியாக எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் 12 மணி. 12 மணி என்னொன்னே இங்கே பாருங்க, பொட்டுக்கொலை பாருங்க. பொட்டுக்கொலைன்னு சொல்கிறது வெள்ளாரையா, சிங்களத்தில் பொட்டுக்கொலைன்றது. தேங்காய் இருக்குது. தேங்காயில் விலை இல்லை, ஆனால் நல்ல தேங்காய் இருக்குது. இங்கே சூப்பர் தேங்காய் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? மார்க்கெட் இப்படி தான் இருக்குது. இது வந்து கொழும்பு விலை நிலவரம், கொழும்பு விலை நிலவரம். அப்போ உங்கள் ஊர்களில் என்ன விலை விற்கிது இன்றைக்கு? உங்களோட கொழும்பு நிலவரம் பார்த்தீங்களா, எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேயா? ஓகே ஓகே உறவுகளே, இந்த பெட்டா கொழும்பு புறக்கோட்டையில் வந்து மரக்கறி விலையில் என்ன விலை விற்கிதுன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஊர்களில் என்ன விலை, இந்த மரக்கறி விலை பார்த்துருப்பீங்க. உங்கள் ஊர்களில் என்ன விலை, முக்கியமாக பச்சை மிளகாய் என்ன விலைன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து 1300 ரூபா முதல் 1600 வரையும் பச்சை மிளகாய் விற்கிது. தேங்காய் வந்து 230 முதல் 240 ரூபா வரைக்கும் கொழும்புல தேங்காய் விலை விற்கிது. சரி தானே? உங்கள் ஊரில் என்ன விலைன்னு சொல்லுங்கள். ஓகே, இன்னொரு காலில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.